புதன் கர்மா, குரு கர்மா. புதன் கர்மாக்கான பாவம் என்ன?
4
1 4. சரி, குரு கர்மாக்கான பாவம் என்ன?
1 2 5
9
1 2 5 பாவம்.
2
சரி, புதன் கர்மாக்கான வீடு என்னங்க? வீடு வீடு கடகம்.
கடகம் கடகம்.
குரு கர்மாக்கான வீடு மேஷம்,
மேஷம் ரிஷபம்
ரிஷபம், சிம்மம்.
ரிஷபம், சிம்மம். அப்ப எத்தனை வீடு வந்துருச்சு? 4 வீடு வந்துருச்சு. இந்த 4 வீடு லக்னமாக அமைவது, லக்னாதிபதி போய் 4 வீட்டுல இருக்கிறது. அப்ப இவங்களுக்கு எவ்வளவு ஜாதகம் வரும்? நிறைய காம்பினேஷன் உங்களுக்கு இருக்கு, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதுலயும் பல பேருக்கு 1 1 11 1 7 11 சேர்க்கையெல்லாம் இருக்கும்ல, அவங்க தான் இது மாதிரி தட்டி கழிச்சுட்டு உட்காந்துருக்கிறது. ஓகேங்களா? அடுத்து கிரக சேர்க்கை. புதனுக்கு கிரகம் கிடையாது, புதன் கர்மா கிரகம் கிடையாது. குரு கர்மாக்கு என்னென்ன கிரகம்?
சூரியன் சூரியன் சந்திரன் செவ்வாய்.
லக்னத்தோட
சந்திரன், செவ்வாய்,
சூரியன், சந்திரன், செவ்வாய். கரெக்டுங்களா? சரி, பாவமாச்சு, வீடாச்சு, கிரகம் ஆயிடுச்சு. அடுத்து லக்னம் ராசியோட என்னது?
நட்சத்திரம்
நட்சத்திர தொடர்பு. என்னென்ன நட்சத்திரம்? புதன் கர்மாக்கு என்னென்ன நட்சத்திரம்?
ரோகிணி உத்தரம்.
ரோஹிணி,
ரோகிணி, உத்திரம், பூராடம். குரு கர்மாக்கு மிருகசீர்ஷம், ஹஸ்தம், உத்திராடம். இந்த 6 நட்சத்திரங்கள் ராசி, லக்னம், லக்னாதிபதியாக அமைவது.
ஆமாம்.
சார் என்ன ஃப்ளோல எடுக்கிறேன்னு புரியுதா? கனெக்டிவிட்டி புரியுதுங்களா? புரியலன்னா தயவு செஞ்சு நிறுத்தி கேளுங்க. இல்ல ஃபாஸ்டா போற மாதிரி இருக்குன்னா சொல்லிடுங்க, திரும்பவும் சொல்றேன். மெதுவா போற மாதிரி இருந்தாலும் சொல்லுங்க. அது மெதுவா போற மாதிரிலாம் இருக்காது,
மிக விரைவாக போகுது.
மிக விரைவாக தான். இது எழுதிட்டீங்களா? அழிச்சிடலாமா?
பூசம்.
ஓகேங்களா? ஏதாச்சும் ஒரு கால் இழுத்துருக்கு.
என்னென்ன எழுதிருக்கு? பூசம், மூலம், ரேவதி. கரெக்டுங்களா? சரி, பூசம் நட்சத்திரம் எந்த வீட்டுல இருந்து ஆரம்பிக்குது சார்?
கடகம்.
கடகம். கடகத்தினுடைய ஆரம்பம் என்ன? புனர்பூசம் 4. கரெக்டுங்களா? அடுத்துதான் பூசம் 1 2 3 4. அப்ப கரெக்டா நீங்க பாருங்க, கடகத்துக்கு 7ஆம் பாவம் மகரம். இந்த பூசம் 1 2 3 4க்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டாக வரக்கூடிய நட்சத்திரம் எதுன்னு பாத்தீங்கன்னா உத்திராடம் 3 4, திருவோணம் 1 2. வேணா நோட் பண்ணீங்க, உத்திராடம் 3 4, திருவோணம் 1 2. சரி, இப்ப சொல்லுங்க, உத்திராடம் என்ன கர்மா?
குரு கர்மா.
குரு கர்மா. திருவோணம் என்ன கர்மா?
சுக்கிரன்.
அப்ப என்ன ரெண்டு கர்மா?
குரு சுக்கிரன்.
குரு கர்மா, சுக்கிரன் கர்மா. எழுதிங்க. இந்த குரு சுக்கிரன் கர்மா எதுக்கு சொன்னேன்? வரக்கூடிய கணவன் மனைவிக்கு, இவங்களுக்கு இல்ல, இது உங்களுக்கு இல்ல, லைவுக்காக. பார்த்துட்டு என்ன தெரியுமா பண்ணுவாங்க? என்ன பூசம் மூலம் ரேவதி ராகு கர்மா செவ்வாய் கர்மான்னு இவர் இவ்வளவு காலத்துல வீடியோல பேசிக்கிட்டு இருந்தார், இப்ப இவரே மாற்றி குரு கர்மா சுக்கிரன் கர்மான்னு சொல்லுகிறார், மாற்றி மாற்றி பேசுகிறார் அப்படின்னு வந்துருவாங்க கமெண்ட்டுக்கு. ஓகேங்களா? இந்த பூசம் மூலம் ரேவதி நட்சத்திரத்துக்கு அமையக்கூடிய கணவன் மனைவி அவங்களுக்கு என்ன கர்மா இருக்கும்? குரு கர்மா, சுக்கிரன் கர்மா. சுக்கிரன் கர்மாக்கும் தனியா வீடு கிடையாது, ஆனா பாவம் மூணாம் பாவம், அது ஓகே. காலபுருஷனுக்கு மூணாம் பாவம் எந்த வீடு? மிதுனம். குரு கர்மாக்கு என்னென்ன வீடு?
மேஷம், ரிஷபம், சிம்மம்.
இந்த 4 வீடுகள் லக்னம் அல்லது லக்னாதிபதி நின்ற இடமாக இருப்பது. அப்ப இவங்களுக்கு ஆப்ஷன்ஸ் ஜாஸ்தியா? ஓகேங்களா? அப்புறம் இந்த 4 வீடுகள் எழுதிங்களா? சரி, அடுத்து பாவம். என்னென்ன பாவம்? சுக்கிரன் கர்மாக்கு 1 3, குரு கர்மாக்கு 1 2 5 பாவம்.
1 2 3.
அடுத்து சுக்கிரன் கர்மாக்கு கிரகம் கிடையாது, குரு கர்மாக்கு
சூரியன், சந்திரன்.
சூரியன், சந்திரன், செவ்வாய். சரி, சுக்கிரன் கர்மாக்கான நட்சத்திரங்கள்
திருவாதிரை,
திருவாதிரை, சித்திரை, திருவோணம். குரு கர்மாக்கான நட்சத்திரங்கள் மிருக சீர்ஷம், ஹஸ்தம், உத்திராடம். இந்த 6 நட்சத்திரத்துக்குள்ள குரு கர்மா சுக்கிர கர்மாவோட நட்சத்திரத்துக்குள்ள ராசி, லக்னம், லக்னாதிபதி. எல்லா நட்சத்திரத்துக்கும் சொல்லிட்டோமா? இல்ல ஏதாச்சும் ஒண்ணு விட்டு போச்சா?
சித்திரை,
எவருக்குமே அமையாத திருமண கொடுப்பனை. எப்படின்னா சித்திரை நட்சத்திரத்துக்கு எந்த வீட்டுல ஆரம்பிக்குது? சித்திரை கன்னியில ஆரம்பிக்குது.
கன்னி.
கன்னியில 2 பாதம், துலாம்ல 2 பாதம். கன்னியில 1 2, துலாம்ல 3 4. கரெக்டுங்களா? இந்த கன்னியில முடியும் போது ஆரம்பிக்கிற சித்திரைக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட் நட்சத்திரம் எதுங்க?
ரேவதி
ரேவதி 3 4. மீனம் தானே. கன்னிக்கு ஆப்போசிட் வீடு மீனம், சித்திரைக்கு ஆப்போசிட் ரேவதி 3 4. அப்புறம் துலாம்ல தொடர்ற அந்த சித்திரைக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டா எந்த நட்சத்திரம் இருக்கும்? அஸ்வினி 1 2. ஆக ரேவதி 3 4, அஸ்வினி 1 2 சித்திரைக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். ரேவதி நட்சத்திரம் என்ன கர்மா?
செவ்வாய்.
அஸ்வினி நட்சத்திரம் என்ன கர்மா?
சூரியன்.
செவ்வாய் கர்மா, சூரியன் கர்மா. சரி, செவ்வாய் கர்மாக்கான வீடு கும்பம், சூரியன் கர்மாக்கான வீடு பக்கத்து
கும்பம், மீனம்,
மீனம்.
பக்கத்துலயே கும்பம், மீனம். இந்த 2 வீடே லக்னமாக அல்லது லக்னாதிபதி நின்ற வீடாக இருப்பது. அடுத்து கிரகம். செவ்வாய் கர்மாக்கு,
சனி,
சனி.
சூரியன் கர்மாக்கு லக்னம் லக்னாதிபதியோட சனி அல்லது கேது.
கேது.
அடுத்து பாவம்
12 11.
11, 12,
11 12, 1 11 1 12.
அடுத்து நட்சத்திரம்
Krittika Pooram.
Karthigai, Pooram, மூலம், ரேவதி, அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி. இந்த சூரியன் கர்மா செவ்வாய் கர்மா கொண்ட நட்சத்திரங்கள்ல ராசி நட்சத்திரம், லக்ன புள்ளி, லக்னாதிபதி அமைவது. 27 க்ளோஸ் முடிஞ்சதுங்களா? ஓகே. கடைசி வரைக்கும் நான் இந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் அட்மிட் பண்ணல. என்ன நட்சத்திரமா நீங்க?
நான் மகம், எங்கள் சார் மிருகசீரிஷம்.
மிருகசீரிஷங்களா?
அவங்க லக்னம் தனுசு, லக்னாதிபதி இருக்கிறது பூசம்.
லக்னம் தனுசுட்டீங்களே, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
கேட்டேங்க சார்.
யா நீங்க கேட்டீங்க
வீட்டுக்காரோட நான் வீட்டுக்கார் கேட்டேன். அவர் துலா லக்னம், லக்னாதிபதி சிம்மத்தில் இருக்கார்.
லக்னாதிபதி சிம்மத்தில் இருக்காரு. இப்போ அந்த நட்சத்திரத்தை வச்சு பார்த்தோம்ல, தொழிலை வச்சு செக் பண்ணிடலாங்களா? நம்ம தொழில், அப்பா அம்மா தொழில், அதை வச்சு நம்ம செக் பண்ணிடலாம். சரி, ஓகே. யாரோ ஒருத்தருடைய லக்னம் யாராச்சும் இருக்க உங்களுடைய ஜாதகம் இருக்கா?
விருச்சிக லக்னம் சார். விருச்சிக லக்னம்.
யாருக்காச்சும் ஜாதகம் இருக்கா?
விருச்சிக லக்னம்.
ஆ
ரெடியாக இருக்கிறாங்க.
விருச்சிக லக்னம்.
இல்லை இல்லை, நீங்க வந்து எப்படின்னா தொழிலை செக் பண்றதுக்கு மனைவியோட ஜாதகம், லேடிஸோட ஏதாச்சும் ப்ரொஃபஷனல் இருக்கீங்களா நீங்க?
இருக்கேன் சார்.
சரி, ஓகே, ரைட்டு. ஓ, ராசி லக்னம் ரெண்டு மேஷங்களா? அஸ்வினி, அஸ்வினி முதல்ல எழுதி போட்ட முதல்ல சொன்னீங்களா? அக்னாலேஜ் பண்ணீங்களா? என்ன என்ன தொடர்புன்னு சொன்னீங்க? அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எழுதி போட்டு திருமண பொறுப்பணி ஆரம்பத்துல
சொன்னேன் சார், அஸ்வினி நட்சத்திரம்.
கணவரோடது வச்சிருக்கீங்களா?
ஆ, வச்சிருக்கேன்.
சரி, அது இருக்கட்டும். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு என்ன கர்மா சொன்ன சார்? என்னென்ன கர்மால வரன் அமையும்னு சொன்னேன்? சுக்கிரன் கர்மா, சனி கர்மா.
சுக்கிரன் சனி கர்மா.
சரி, கணவருடைய லக்னம் என்னமா?
கடக லக்னம் சார்.
லக்னம் கடக லக்னம். லக்னத்துல யார் இருக்காங்க? லக்னாதிபதி சந்திரன் எங்க இருக்காங்க?
லக்னத்தில் சந்திரன் வந்து தனுசுல இருக்காங்க சார்.
லக்னாதிபதி சந்திரன் தனுசுல இருக்காங்க. Note the point. என்ன லக்னம் அவங்க சொன்னாங்க? கடக லக்னம் சொன்னாங்க. சரி, ஓகே.
ஆறாம் பாவம்.
லக்னாதிபதி சந்திரன் எங்க இருக்காங்கம்மா?
ஆறாம் பாவம்.
தனுசுல இருக்கிறாங்க. கடக லக்னத்துக்கு தனுசு எத்தனாவது வீடுமா?
ஆறாம் வீடு.
ஆறாம் பாவம் என்ன கர்மாமா? சனி கர்மா. சனி கர்மா வந்துருச்சுங்களா? சரி, ஓகே, ரைட்டு. அடுத்து லக்ன புள்ளி எந்த நட்சத்திரத்துல இருக்குமா?
பூசம் ஒன்றில்.
என்னம்மா?
பூசம் ஒன்றில் லக்னம்.
Okay, right. இவங்களோடது இல்ல ராகு கர்மா இல்ல சொல்றேன், ஜஸ்ட் ஒரு இதுக்காக. புதன் எங்க இருக்காங்க உங்க ஜாட்ல?
புதன் வந்து லக்னத்திலே இருக்காரு.
பூசம் ஒன்றில்.
புதன் லக்னத்திலே இருக்காரா? லக்னத்துல யார் இருக்கிறாங்கன்னு கேட்டேன்ல.
சூரியன் புதன் லக்னம்.
சூரியன்
புதன் லக்னத்தில், சூரியனும் புதனும் லக்னத்துல இருக்கிறாங்க.
சார்.
கணவருடைய ஜாதகம், அவர் கடக லக்னம். எல்லாரும் நல்லா நோட் பண்ணுங்க. அவங்க கணவருடைய ஜாதகம், அவர் என்ன லக்னம்?
கடக லக்னம்.
கடக லக்னம். ஓகேங்களா? லக்னத்துல யார் இருக்கிறாங்க?
சூரியன் புதன்.
சூரியனும் புதனும் இருக்காங்க. புதன் எந்த வீட்டுக்கு அதிபதி சார்? கடகத்துக்கு
3 12.
மூணாம் பாவம் 12ஆம் பாவம். 12 விட்டுருங்க, மூணாம் பாவத்துக்கு அதிபதி. மூணாம் பாவம் என்ன கர்மா வந்துருச்சா?
சுக்கிரன்.
அவங்க என்ன நட்சத்திரம் சொன்னாங்க? அஸ்வினி நட்சத்திரம்னு சொன்னாங்க. இவங்க இந்த ஜாதகர் என்ன நட்சத்திரம்? அஸ்வினி நட்சத்திரம். அமையக்கூடிய கணவருக்கு என்ன ரெண்டு கர்மா இருக்கணும்?
சனி கர்மா.
சுக்கிரன் கர்மாவும் சனி கர்மாவும் இருக்க வேணும். லக்னத்துல மூணாம் அதிபதி சுக்கிரன் கர்மா தொடர்பு வந்துருச்சா? வந்துருச்சு. லக்னாதிபதி ஆகிய சந்திரன் ஆறாம் வீட்டுல 1 6 தொடர்பு. சனி கர்மா தொடர்பு வந்துருச்சா? என்ன சொன்னேன்னு புரிஞ்சுதா?
புதனே சனிக்கிழமை சொல்லுவாங்க.
புதனே சனிக்கிழமை.
ஆமா.
புதனே சனிக்கிழமை சொல்லுவாங்க.
என்னங்க?
புதனும் சனிக்கிழமை.
புதனே சனிக்கிழமை.
புதனே சனி கர்மா தான். புதன் மூணாம் அதிபதி வேற. கணவர் என்ன ப்ரொஃபஷன்மா?
Professor sir.
அவர் ப்ரொஃபஸரா? ஓகே.
ஓகே.
கேது வக்ரம் போட்டு வக்ரம் தேவையில்லை, இருந்தாலும் எழுதி வைப்போம். என்ன சப்ஜெக்ட் எடுக்கிறாருமா?
மெக்கானிக்கல்.
மெக்கானிக்கல்ல ப்ரொஃபசர். சரி, ஓகே, சூப்பர். என்ன தகவல் சொன்னாங்க? கணவர் வந்து என்ன தொழில பண்றாரு? ப்ரொஃபசர். ஸோ ஆசிரியர். ஓகேங்களா? என்ன சப்ஜெக்டை டீச் பண்றாரு? மெக்கானிக்கல் சப்ஜெக்டை டீச் பண்றாரு. மெக்கானிக்கல்னா ஒண்ணு செவ்வாய் கர்மா சனி கர்மா இருக்கணும். சரி, அதை விட்டுருங்க. அவரோட தொழில் என்ன? ஆசிரியரா இருக்கிறாரு. ஆசிரியர்னா ரெண்டு கர்மா வந்துடும்.
புதன்.
ஒண்ணு புதன் கர்மா இருக்கணும், இல்லைன்னா குரு கர்மா இருக்கணும். ரெண்டுத்துல ஒண்ணு கட்டாயமா இருக்கணுமா? சரி, ஓகே. அந்த புதன் கர்மாவும் குரு கர்மாவும் அவங்க கணவர் ஆசிரியரா இருக்கிறது இவங்க ஜாதகத்துல எந்தெந்த பாவத்தோட புதன் கர்மாவும் குரு கர்மாவும் இருக்கணும்?
4 12.
7 6
நம்ம ஜாதகத்துல கணவன் மனைவியோட தொழில் எந்தெந்த பாவம்?
4 12ங்க சார்.
11
12 4.
4 12 4
எழுதாதவங்க எழுதிக்கங்க. நம்ம ஜாதகத்துல கணவன் மனைவியினுடைய தொழில் 4ஆம் பாவம் 12ஆம் பாவம். ஓகேங்களா? 4ஆம் பாவம் 12ஆம் பாவம்.
12.
சரி, இப்ப இவங்க லக்னம் ராசி ரெண்டுமே மேஷம் தான். அப்ப 4ஆம் வீடு என்ன சார்? 4ஆம் வீடு வந்து கடகம். சரி, அதை விடுங்க. கணவருக்கு எந்த பாவம்? 7ஆம் பாவம். கரெக்டு தானா? சரி, ஓகே. இப்போ இவங்களுடைய 12ஆம் வீடு எதுங்க?
மீனம்.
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 12ஆம் வீடு மீனம். ஓகே. 12ஆம் அதிபதி குரு. 12ஆம் வீட்டுல யார் இருக்காங்க?
புதன்.
புதன் இருக்காங்க. சரி, ஓகே, ரைட்டு. 12ஆம் அதிபதி குரு வந்து எங்க இருக்காரு?
சிம்மத்தில்.
குரு வந்து சிம்மத்தில் இருக்கிறாரு. எந்த நட்சத்திரம்?
குரு
குரு பூரம்ல இருக்காரா?
சார் 12ல் புதன் சனிக்கிழமை சார்.
12ல புதன் சனிக்கிழமா? வந்துருச்சு இல்ல சொல்றேன் நான். 4 12 கணவனுடைய தொழில். 12ஆம் வீடு எதுங்க? மீனம். 12ல யார் இருக்காங்க? புதன் இருக்காங்க. புதன் வந்து என்ன கர்மா கொடுப்பாரு டிஃபால்ட்டா? சனி கர்மா. சனி கர்மா 12ஆம் பாவத்தோட வந்துருச்சுங்களா? மெக்கானிக்கல்ல டீச் பண்றாரு. ஒண்ணு. 12ஆம் அதிபதி குரு எங்க இருக்கிறாரு? சிம்மத்தில் இருக்கிறாரு. சிம்மம் வீடே என்ன கர்மாங்க? சிம்மம் வீடே குரு கர்மா தான். சரி, ஓகே, அது ஒண்ணு ஆச்சுங்களா? அடுத்து அந்த குரு சிம்மத்துல எந்த நட்சத்திரத்துல இருக்காரு?
பூரம்.
பூரம் நட்சத்திரத்துல இருக்காரு. பூரம் நட்சத்திரம் என்ன கர்மாங்க?
செவ்வாய்.
மெக்கானிக்கலுக்கு என்ன ரெண்டு கர்மா சொன்னேன்? செவ்வாயும் சனியும். சிம்மம் என்ன கர்மா? குரு கர்மா. இப்போ அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு?
மெக்கானிக்கல்.
மெக்கானிக்கலை டீச் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வந்துருச்சுங்களா? பஞ்சா?
ஓகே சார்.
சரி, ஓகே. நீங்க என்ன ப்ரொஃபஷன்ல இருக்கீங்கம்மா?
Civil sir.
நீங்க சிவிலுங்களா? சரி, இப்போ அவங்க சிவில் இன்ஜினியரிங் ப்ரொஃபஷன்ல இருக்காங்க. சிவில் இன்ஜினியரிங்கிறது எது சம்பந்தப்பட்ட துறைங்க?
செவ்வாய்.
செவ்வாய் சம்பந்தப்பட்ட துறை தானமா? செவ்வாய் சம்பந்தப்பட்ட துறையில ஒரு ஜாதகர் இருக்கணும் அப்படின்னா உங்க 6 10 கூட செவ்வாய் கர்மான் சம்பந்தப்படணுமா?
ஆமாம்.
உங்க லக்னம் தானே இது, ஓகேங்களா? உங்களுடைய 6 10 எந்தெந்த வீடு?
புதன்.
கன்னி
ஓகே, கன்னியும் மகரமும். 10ஆம் பாவம் எது? மகரம். ஓகேங்களா? 10ஆம் அதிபதி யாரு?
சனி.
சனி. சனியே எங்க இருக்காரு? அதுலயே இருக்காரு. சனி டிஃபால்ட்டா என்ன கர்மா கொடுப்பாரு?
செவ்வாய்.
செவ்வாய்.
செவ்வாய் கர்மா. இதுல நல்லா இன்னொரு விஷயம் கவனிங்க, இவர் வந்து வெறும் 10ஆம் அதிபதி மட்டுமல்ல, 11ஆம் அதிபதி அவர்தான்.
11ஆம் செவ்வாய் கர்மா.
அப்ப டெக்னிக்கலா நீங்க என்ன அர்த்தம்? 11ஆம் அதிபதி 10ல இருக்காருன்னு அர்த்தம். கரெக்டு தானே? வந்துருச்சுங்களா உங்களுக்கு தொடர்பு? எய்தர் 6ஆம் பாவத்தோடவோ அல்லது 10ஆம் பாவத்தோடவோ நீங்க சிவில்ல இருக்கிறீங்கன்றதுக்கான தொடர்பு வரணும். தொடர்பு வந்துருச்சா? ஒண்ணு. இப்போ நீங்க சிவில் இன்ஜினியரிங் தானே சார்? இப்போ இவங்க சிவில் இன்ஜினியர், இது அவங்க கணவனுடைய ஜாதகத்துல சுட்டி காட்டப்படணும்ல, அவர் ஜாதகத்துல இருக்கணும்ல. இப்போ அவர் ஜாதகத்துல இவங்களுடைய தொழில சொல்லக்கூடிய பாவம் எந்த பாவம்?
4 12.
4 12. அப்ப அந்த 4 12 கூட செவ்வாய் கர்மா இருக்கணுமா?
இருக்குங்க.
இருக்கணுமா? சரி, இப்ப அழிச்சிட்டு அந்த ஜாதகத்தை செக் பண்ணலாமா? சரி, இதை அழிச்சிடலாமா?
சார், இதுலேயே இவங்களோட 4 சந்திரன் வந்து லக்னத்தில் இருக்கு. அதுவே குரு தான், குரு கர்மா.